வணக்கங்க என் பேர் வந்து நிர்மலா நானும் என் ஹஸ்பண்ட் வந்து லவ் மேரேஜ் தான் நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தான் வந்தோம் ஆனால் நாலடையில அவருக்கு என்னென்னு தெரியல என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலை வெளியே போயிட்டாரு நானும் ஆபீஸ் போறாரு தாங்க காலையில எல்லா வேலையும் முடிச்சிட்டு ஆபீஸ் போயிட்டு ரிட்டன் வரும்போது ரொம்ப டயர்டாக தான் இருப்பேன் ரொம்ப என்னாலையும் முடியாது சரி எங்கள் வீட்டுக்காரர் வர்றாருன்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அவருக்கு ஆனா அவரே வரும்போது ரொம்ப டயர்டாக தான் வருவார் அவர் வருவார் சாப்பிட்டு தூங்கிடுவாரு நான் அவர் வெயிட் பண்ணிட்டு நானும் தூங்கிடுவேன் இதை பத்தி யாருக்கிட்டையாவது வாங்கி திறந்து கேட்டேன்னு பார்த்தா அவங்க ஏதாவது நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்க கொஞ்சம் ஒரு சையா இருக்கு ஆனா வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இதனாலவே நிறைய பிரச்சனைகள் எனக்கு அவருக்கு வந்துகிட்டே இருந்தது டிவாஸ் வரைக்கும் போயிடுச்சு எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டு மூலியமா இந்த லிங் மிஸ்டனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் லிங் மிஸ்டர் இந்த ஸ்கிரீன்ல தெரிஞ்ச நம்பரை கால் பண்ணீங்கன்னா உங்க வீடு வந்து கொடுத்துருவாங்க இன்னொரு முக்கியமான விஷயங்க நானே ஆர்டர் பண்ணி வாங்கும் யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைச்சிருவாங்கன்னு பயந்துட்டு இருந்தேன் ஆனால் இதுங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்ரெட்டான பேக்கிங்கில் தான் வந்து பேக் பண்ணியிருக்காங்க இது பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பயம் இல்லாமல் வாங்கி யூஸ் பண்ணலாங்க யாருக்குமே பயப்பட தேவை நீங்கள் ஓகேங்களா இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் தூக்கம் இல்லையா உறவு இல்லையா நம்பிக்கை இல்லையா ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா இதுதான் லீவ் முஸ்டாங் இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல அது நம் குணம் நம் அடையாளம் மனைவியிடம் நெருக்கம் இல்லையா உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா உடனே எடுத்துக்கங்க லீவ் முஸ்டாங் இதுதான் ஒரே தீர்வு இது பொதுவான மருந்து இல்லை இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில் முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ உறவுக்காக நம்பிக்கைக்காக ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங் பிரீமியம் ஆன்மையின் சக்தி லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேரும் இந்திய நாட்டின் அறிவியும் நான் ஒரு என்ஜினியர் சென்னையில் தான் இருக்கேன் படிப்பு வேலை சம்பளம் எல்லாமே இருந்துச்சு ஆனா எனக்குள்ளேயே ஒரு குறை இருந்துச்சு ஒரு வெறுமை ஒரு எனர்ஜியே இல்லாத காலம் என் உடம்பு ரொம்ப சோர்வா இருந்துச்சு மனசில் எது மேலேயுமே ஆசையே இல்லாமல் போயிடுச்சு என் மனைவி என்கிட்ட பேச வந்தாலே டாப்பிக்கை மாற்றிடுவேன் அவ என்னோட நெருக்கமாக இருக்க வந்தாலே பயந்து ஓடி விலகி போயிடுவேன் ஒரு நாள் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னார் நீ இதுக்கு ஒரு பிராண்டட் சொல்யூஷன் ட்ரை பண்ணு லோக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணாத அதனால் எந்த பிரயோஜனமுமே இல்லை சைட் எஃபெக்ட்ஸ் தான் வரும் ஸோ அப்போ அவர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது தான் இந்த லீவ் முஸ்டாங் இதில் ஒரு ஸ்பெஷல் மூலிகை இருக்குது முலாண்டோ ஆப்பிரிக்க வீரர்களால் பயன்படுத்தப்படும் மூலிகை ப்ளஸ் இந்திய ஆயுர்வேதம் இது ஆர்டினரி கேப்சூல் இல்லை ப்ரீமியம் கேப்சூல் இது யூஸ் பண்ண ஆரம்பித்த மொதல் மூணு நாள்லேயே ஒரு ஃப்ரெஷ்னஸ் தெரிஞ்சுது கண்டினியூஸாக ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா எனக்குள்ளே ஒரு புது எனர்ஜி ப்ளஸ் கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு அதுக்கப்புறமா என்னோட மனைவி என்னை பார்க்குற பார்வையே மாறிடுச்சு அப்போ தான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன் சொல்கிறது பர்ஃபார்மன்ஸில் மட்டும் இல்லை அது ஒரு வரவைக்கும் இது உங்களுக்கு உங்கள் மேலேயே ஒரு நம்பிக்கையை புதுசாக வர வைக்கும் முஸ்டாங் இது இது ட்ரஸ்டட் ப்ரீமியம் சொல்யூஷன் மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி இல்லை முற்றிலும் மாறுபட்டது ஆண்மையின் உண்மையான வடிவம் ஆப்பிரிக்க வேர்கள் பிளஸ் இந்திய அறிவு ஒரு பிஸ்னஸ் பத்து பன்னெண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை பார்ப்பேன் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தூங்க தான் தோணும் உடம்புல களைப்பு ஏற்படும் என்னுடைய ஆர்வம் வலிமையை நான் பெறுவதற்கு லீவ் மஸ்ட் முயற்சி பண்ணேன் தினமும் இரவு சாப்பிட்டதுக்கு அரை மணி நேரத்துக்கு பிறகு ஒரு கேப்சூல் பாலோடு சேர்த்து சாப்பிட தொடர்ந்தேன் மூணு நாலு நாள்லேயே என் உடம்புல ஒரு வித்தியாசத்தை நான் உணர்ந்தேன் காலையில் எழுந்ததும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜி உடம்புல வந்துடுச்சு இதுக்கு முன்னாடி இது ஃபீல் ஆனது கிடையாது ரொம்ப சிறப்பான இந்த காரணத்துக்காக இந்த கேப்சூலை வாங்கினேன் அதனுடைய தாக்கம் இரவில் ரொம்ப அதிகமாகிடுச்சு இதனால் என்னுடைய ஆர்வம் அப்புறம் ஸ்டெமினா எப்போவும் இருக்குது இப்போது இப்போ என்னுடைய என்னுடைய பாட்டோன்னு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க என்னுடைய இந்த மாற்றத்தை பார்த்து லிவ் லிவ்மர்ஸ்டேன் கேப்சூல்ஸ் நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும் இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது அதோடு மட்டுமல்லாமல் இந்திய அரசினுடைய ஆயுஷ் அமைச்சகத்தின் சான்றிதழையும் பெற்றது இப்போது தாமதிக்காதீர்கள் உலரோ சேர்க்கப்பட்டுள்ள இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸை இன்றே இப்போதே நீங்கள் ஆர்டர் செய்யுங்கள்